அல்லேலூயா. திக்கற்ற பிள்ளைகள் தெய்வத்துக்கு கர்த்தர் தெய்வமாயிருக்கிறார். இந்த வசனங்களை வார்த்தைகளை கேட்கிற உங்களை திக்கற்ற பிள்ளைகளுக்கு கர்த்தர் வழிகாட்டி, இப்போ வேறுபாடு உள்ள பிள்ளைகளுக்கு கர்த்தர் எப்படி என்று வேறுபாடுங்கிற தலைப்பில் இன்றைக்கு செய்தி நான் கொடுக்க போகிறேன். நீங்கள் வேறுபாடு உள்ள ஜனம், மாறுபாடு உள்ள சந்ததியை விட்டு நாம் என்ன உலகணும், வேறுபாடு உள்ள மாறணும் அப்படின்னு வசனம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, இன்னும் அதே வார்த்தைகளால் சாட்சி கூற மாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்கிறேன் என்றும் புத்தி சொன்னான். இப்போ வேறுபாடு மாறுபாடு உள்ள சந்ததியை விட்டு நீங்கள் வேறுபடுங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு புத்தி சொல்லும்படிக்கு எங்களை அனுப்பியிருக்கிறார். அப்போ புத்தி சொல்றதுதான் எங்கள் வேலை, சுவிசேஷகனுடைய வேலை. ஆமென். கடந்த நாள் நம்ம முதல்ல என்ன பார்த்தோம்? எனக்கு ரசிக்கப்பட்ட பிள்ளைகளை குறித்து முதல் வசனத்தை நம்ம என்ன பார்த்தோம் பார்ப்போமா? அப்போ உங்களுக்கு தெரியும். ஆமென். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதால் ரட்சிப்பு உண்டாகிறது என்று அப்போஸ்தலர் 16:30-31 அவர்களை வெளியே அழைத்து வந்து ஆண்டவன்மார் ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்கிற கேள்வியில் தான் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் எப்படி எப்படி வாழணும் என்கிற பலவித நிலை ரட்சிப்பை குறித்தும் நான் உங்களுக்கு பேசினேன். இன்னைக்கு என்ன சொல்கிறாருன்னா, அந்த ரட்சிப்பில் ஒரு மனுஷன் வேறுபாடு இல்லாமல் மாறணும்னு இங்கே என்ன சொல்லுகிறாங்கன்னா, இது அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகுங்க. இங்கே ரசிக்கப்படணும்னா இயேசு கிறிஸ்துவ ரட்சகராக விசுவாசிக்க போகிற பிள்ளைகள் ரட்சிக்கப்படுகிறாங்க. இங்கே என்ன சொல்லியிருக்குன்னா, ஆமீன், சாட்சிகளை மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு ஒரு ரட்சிக்கப்பட்ட பிள்ளை விலகணும்னு சொல்லியிருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா.
அடுத்து பாருங்க, 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் சகோதரர் எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி அளவாமல் ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனை நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு கட்டளையிடுகிறேன். பார்த்தீங்களா? கட்டளையிடுகிறேன். தேவனுடைய ஊழியக்காரங்க, உங்கள் சகோதரனை விட்டு நீங்கள் வெளியேறணும். ரட்சிப்புகளை இல்லாத சிநேகிதர்களை விட்டு நம்ம ஓடி இருக்கணும். ஒரு வேறுபாடை காட்டணும் அப்படின்னு தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. ஆண்டவருடைய வார்த்தை வசனங்கள் எல்லாம் நீங்கள் அவங்களுக்கு ஒத்து நடக்க நினைக்கக்கூடாது. அவங்க அப்படி பேசுகிறாங்க, இவங்க இப்படி பேசுகிறாங்க, அவங்க அப்படி நடக்கிறாங்க, இவங்க அப்படி நடக்கிறாங்க, அதனால் நமக்கு என்ன தப்பு அப்படி நம்ம நினச்சி நடக்கக்கூடாது. நமக்குள்ள ஒரு வேறுபாடை காட்டணும். ஆமீன். இப்படின்னா ரசிக்கப்பட்ட ஒரே ஒன்றே கொடுக்கணுமா அப்படின்னு என்னெல்லாம் கேள்வி கேட்குறாங்க தெரியுமா? என்னை பொறுத்த வருஷத்தில் நீங்கள் ஒரு வருஷத்தில் கூட வேறுபாடை காட்ட நம்ம துணியாத நம்ம வேறு எந்த விஷயத்தில் நம்ம வேறுபாடை காட்டுவோங்கிறதா என்னுடைய வார்த்தை. சரி, ஆண்டவருக்காக, கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்து நமக்கு ஜீவனை கொடுத்ததுக்காக. கிறிஸ்து நமக்கு ஜீவனை கொடுத்தாரா இல்லையா? ஆமாம். கிறிஸ்து நம் பாவத்தை சிறுவராக இருந்தாரா இல்லையா? ஆமாம். நீ கிறிஸ்துக்காக என்ன கொடுத்த அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு ஆதாரமா உன்னை நீ வேறுபடுத்தி என்ன காட்டுற? ஒரு ரசிக்கப்பட்ட பிள்ளை, நான் ஒரு விசுவாச வாழ்க்கை வாழுதுங்கிற சொல்லிக்கிற பிள்ளை, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன மாற்றி காட்டுனீங்க? நான் ஆண்டவர் தான் நம்பி வாழ்கிறேன். எல்லா மனுஷனும் சொல்கிறான், எல்லா மதத்தினரும் தான் சொல்கிறாங்க. ஆண்டவருக்கு தெரியும், எல்லாம் கணக்கு கொடுக்க வேண்டிய வரும். யாருக்கு? படைச்சவனுக்கு, ஆண்டவனுக்கு. எல்லாரும் இதுதான் சொல்லுவாங்க. அவன் அநேகர் பலவிதமாக தெய்வத்தை வச்சு சொல்கிறாங்க, பலவிதமாக நமஸ்கரிக்கிறாங்க. சரி, அது போகட்டும். ஆண்டவரே இதை குறிச்செல்லாம் சொல்லியிருக்கிறார், அது போகட்டும். ஆனால் நம்ம என்ன வேறுபாடை காட்டுறோம்? நான் அதுதான் உங்களை பார்த்து என்னை பார்த்து அவர் கேட்கிறார். சும்மா உன் வாழ்க்கையில் ரசிக்கப்பட்டடா, நீ சுவிசேஷத்தை அறிவிக்கிறடா, உன் வாழ்க்கையில் என்ன மாறுபாடை நீ காட்டுனா, மாற்றத்தை கொண்டு வந்த. நான் கடைசியில் பார்த்த ஒழுங்கற்ற சிறையெல்லாம் மாட்டு ரசிக்கப்பட்ட புள்ள விட்டு மாறணும். ரசிப்புக்குரிய பல நிலைகளை குறித்து பார்த்தோம். இப்போ ரசிப்புள்ள இருக்கிற வேறுபாடை காட்டுற ரசிக்கப்பட்ட புள்ள பூமியில் உலகத்தில் பாரம்பரிய வாழ்க்கை வாழ்ந்தவங்களுக்கும் நம்ம ஒருவேளை பாரம்பரிய வாழ்க்கையை விட்டு வாழ்ந்துருக்கிறோம், பாரம்பரிய கிறிஸ்தவனாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இல்லை ஒரு பிற தெய்வத்தை வணங்குறோம் இருக்கலாம், அதை விட்டாச்சு. இனி என்ன வேறுபாடை நம்ம காட்டணும்? அங்கே தான் அந்த விஷயத்தை சொல்கிறாரு. அநேகர் சொல்லுவாங்க அந்த தெய்வத்துக்கு வைக்கணும். இந்த வீட்டுகள் எல்லாம் போனால் இந்த வேறுபாடை குறித்து நான் சொல்கிறேன். கிறிஸ்தவங்க சொல்கிறாங்க கன்னி குவிக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி, ஆண்டு அறியாத பிள்ளைகள் கன்னி குவிக்கணும், அவங்க கன்னி தெய்வமான வச்சுக்கிறாங்க, ஒரு வழியிலன்னு வச்சு சரி விட்டுருங்க, அந்த பக்கம் போக வேண்டிய தேவையில்லை. ஆனால் ஒரு கிறிஸ்தவ வீட்டில் சொல்றியே, அவங்க கன்னிக்கு கொடுக்கணும், கன்னி வைக்கணும் அப்படிங்கிறிய, அது என்ன அப்படி அந்த வார்த்தை பைபிளில் கன்னின்னு வச்சிருக்கா? கிடையாது. அப்போ நீ சொல்ற, அப்போ அந்த வேறுபாடை காட்டணும். ஆமீன். அது கன்னி கிடையாது. அப்போ எதுக்கு கன்னி ரூம் நமக்கு? நமக்கு அப்போ கிறிஸ்தவனுக்கு ஒரு இடம் அந்த வீட்டுக்குள்ளே இருக்குது. பழைய ஏற்பாட்டையும் சரி புதிய ஏற்பாட்டையும் சரி, ஆண்டவருக்குன்னு ஒரு அறையை நம்ம ஒதுக்கி இருக்கணும். ஜபத்துக்குன்னு ஒரு அறை நமக்கு வேணும். ஆமீன். அது பரிசுத்தமான ஸ்தலமா. பழைய ஏற்பாட்டில் மேல்விட்டு அறையில் ஒரு அறையை கட்டி அங்கே வந்து ஒரு தீர்க்கதரிசி கொடுத்துருக்குறாங்க. வசனத்தில் அடையாளம் இருக்குது, வசனம் இருக்குது. அவர் அங்கே தங்குறார், அவருக்கு ஒரு ஜெப அறை. ஆமீன். பரிசுத்தாவின் உலாவுகிற இடம். ஆண்டோட ஒரு ஜெப அறை ஒரு வீட்டில் ஒரு ஆண்டவருக்குன்னு ஒதுக்கணும். ஜெபிக்கிற இடம், ஆண்டவரோட உட்காந்து ஆராதிக்கிற இடம். ஒரு வீட்டுக்குள்ள ஒரு ஜெப அறை கட்டு. அதை என்ன கன்னிங்கிறது? அவங்க கன்னின்னு வச்சு கொடுக்குறாங்க. நீங்கள் ஜபாரை இல்லை இருங்க, இல்லை ஜபாரை கட்டு கடை இல்லை, வசதி இல்லையா? ஆண்டவருக்கு இருதயத்தில் ஒரு இடத்தை ஆண்டவருக்கு கொடு. ஆமீன். அது கூட ஜபாரை தான். ஆமீன். அல்லேலூயா. ஆனால் உங்களுக்கு ஒரு வேறுபாடை நம்ம ஜீவிதத்தை காட்டுறது குறித்து தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். எல்லாவற்றிலும் உனக்கு அந்த ஜபாரம் முக்கியம் கிடையாது, இந்த ஜபாரம் முக்கியம் கிடையாது. எது உனக்கு சரமாகி ஆளு தான் முக்கியம். ஆமீன். இன்னைக்கு வேறுபாடு வந்து காட்டுற விதத்தை குறித்து தான் நான் உங்களோட விளக்கிட்டு இருக்கிறேன்.
அதை குறித்து இதை குறித்து தேவையில்லாம உழப்பிக்கிட்டு இருக்க நான் விரும்பலை. நீங்கள் என்னை அறிவு புத்தி சொல்லுகிறேன்னு வைங்களா, அவன் வேறுபாடை காட்டணும். வசனத்தில் நீங்கள் ஒரு வஸ்திரத்தை கூட வேறுபாடு காட்ட முடியலை, நகையில் கூட நம்ம நட்டுல கூட ஒரு வேறுபாடை காட்ட முடியலை. அதுக்காக வெள்ளி வேண்டாம் பொண்ணு வேண்டாம்னு சொல்லலை. ஏன்னா அப்படி சொன்னால் நான் தவறான உபதேசத்துக்குள்ளே நான் விழுகிறேன்னு அர்த்தம். வெள்ளியும் வேண்டாம் பொண்ணு வேண்டாம், எல்லாரும் வெள்ளியும் பொண்ணு தான் கேட்கிறார் ஆண்டவர். வெள்ளியும் என்னுடையங்கிறார், பொண்ணு என்னுடையதுங்கிறார். மேன்மையான எல்லாமும் அவருக்கு தான், தாழ்மையானது தான் அவருக்கு தான், எல்லாமே அவருக்கு தான். இருளும் அவருக்குரியது தான், ஆமேன். ஒளியும் அவருக்குரியது தான், ஆமேன். சாபமும் அவருக்குரியது தான், பாவமும் அவருக்குரிய, எல்லாமே அவருக்குரியது தான். ஆனால் எது எது எதுக்கு எதுக்குங்கிறது அவர் அது முடி பண்ண வேண்டிய அவர் தான். ஆமை. இருள் இல்லாமல் இருந்தால் ஒளிக்கு மகிமை கிடையாது. ஆமேன், அல்லேலூயா. பாவம் இல்லாமல் இருந்தால் சாபம் இல்லை, சாபம் இல்லாமல் இருந்தால் ரட்சிப்புக்கு மகிமை கிடையாது. அப்போ ரட்சிப்பு எங்கிட்டு வருது? பாவ சாபத்தை தான் ரட்சிப்பு உண்டாகுது. பாவ சாபத்தில் ஒரு பூமி உருவாக்கப்பட்டதாக இருந்தனால தான் அவன் என்னாச்சு, கிறிஸ்து நிமித்தம் ரட்சிப்பு வந்தது. அப்போ எதில் மேன்மை சிறுமை அப்படின்னு மேன்மை பார்த்து ஒன்றும் கிடையாது. ஆனால் நல்லா பாருங்க, அநேகர் சொல்லுவாங்க, இந்த வருஷத்தோட சத்தியத்தை ஆழத்தை உங்கள்கிட்ட பேசுகிறேன். தெய்வத்துக்கும் ஆண்டு பிசாசுக்கும் என்ன வித்தியாசம்? பெருமை உள்ளது, பெருமைங்கிறது பிசாசு, தாழ்மை அதுதான் கிறிஸ்துடைய சாயல். ஆமீன். கிறிஸ்துடைய சாயல் என்பது எல்லாருடைய தாழ்மை. ஆமீன், அதே ஆமீன். தாழ்மையாக இருக்குதான் கிறிஸ்துடைய சாயல். அதுக்காக எல்லாத்தையும் அடித்து பிடிச்சி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு பிச்சை சீரையும் கிழிச்சு போன வருஷத்தை போட்டு அழுக்கு நினச்ச வருஷத்தை போட்டுக்கிட்டு ஒன்றும் இல்லாத போக நடக்கு, நான் ஏழ்மையானவன் அப்படி நடந்தால் தாழ்மை கிடையாது. அதுக்கெல்லாம் அடிதான் அதான் மூடத்தனமான காரியம்னு அர்த்தம். அது வசனம் எல்லாம் இந்த பயங்கரமாக போதிச்சிருக்கு. அதுக்கு தான் போதகர்களிடம் போடுறது. போதகர்கள் கல்யாண வீட்டுக்கு போனால் எப்படி போகணும், அவன் எல்லா வசனங்களும் பேசிட்டு இருக்கு. போக்கு சொல்ல ஒரு மனுஷன் கிடையாது. அவன் நான் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன்னா, செய்தி கொடுக்குறேன்னா, ஆலோசனை கொடுக்குறேன்னா உங்களுக்கே தெரியல. நீங்கள் என்ன சொல்றீங்க? எனக்கு ஒரு வயிற்று வலி தீரணும், ஒரு முதுகு வலி தீரணும், எனக்கு கடன் பாரம் தீரணும், என்னுடைய கஷ்டம் தீரணும், பிள்ளைக்கு திருமணம் நடக்கணும், ஆமீன், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், எனக்கு வீடு கட்டணும், எனக்கு நாலு பேர் மாதிரி பெரிய ஆளாக வாழணும், அப்படிதான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. இப்போ நான் என்ன சொல்லிட்டு இருக்கிறேன்? நீ வேறுபாடான வாழ்க்கையை காட்ட, அப்படி வேறுபாடு வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஒரு ரசிகோட்ட உலகி யாராச்சும் ஒரு ஆசீர்வாதம் எல்லாம் ஒன்றை தேடி வரும், நீ எதை தேடி போகாத எண்ணி ஆண்டவர் சொல்றாரு. சில பெரிய கவிஞரெல்லாம் சொல்கிறாங்க, அதுக்கு பின்னால் ஒன்று போது எல்லாம் உன் முன்னாடி வரும் அப்படிங்கிறான். ஏன்னா அவன் அவன் அனுபவிச்சவன். அதுக்கு பின்னால் போனால் நீ அழிஞ்ச, உன் பின்னால் அது வந்துருச்சுன்னா அது நிலைநிறுத்தப்படும். கைகளை தட்டி நாமேன்னு சொல்லுங்களேன். நம்ம பின்னால் அது வந்துருச்சுன்னு சொன்னால் அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அது பின்னால் நம்ம போனால் ஆதாரத்தில் வந்துடும். அதுக்கு தான் இப்போ எதுக்கு நான் உங்களுக்கு இந்த மாதிரி காரியங்களை சொல்கிறேன்னா, இந்த வசனம் நமக்கு சொல்லிக் கொடுக்குறது. அப்போ இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சிகளை கூறி மாறுபாடுள்ள இந்த சட்டத்தை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்றும் புத்தி சொன்னான். ஒழுங்கற்ற அந்த மாதிரி ரெண்டு திசைக்கு பயப்படார் சகோதரிகளுக்கு ஏற்றுக்கொண்டவையின்படி நடவாமல் ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரி நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கட்டளையிடுகிறேன். கட்டளை நான் நீங்கள் நாங்கள் சொல்கிற மாதிரி நீ நடக்கணும். கட்டளை இடுகிறேன் வைக்கிறோம் பார்த்தீங்களா இங்கே. கட்டளை பிறப்பிக்கப்படுது. இப்படிதான் பரலோகராஜ்யம் பலவந்தப்படுத்தப்படுகிறது. ஊழியக்காரர் இப்படிதான் நடத்துற கட்டண ரேட்டு. அப்போ அண்டி அடுத்த பார்த்து சொன்னீங்க, அண்டி கிறிஸ்து நான் சொல்கிறேன் சரிங்கிறான். அது வேறு இது வேறு, அதுக்கு ரெண்டுக்கு இனம் கண்டுகொள்ளணும். கட்டளைங்கிறது வேறு. ஆமீன். ராஜரிக்கு ராஜா தேசத்தில் கட்டளை இருக்கிறாரு, இந்த காரியத்தை யாரும் செய்யாதீங்க, இது தவறு அப்படி. அது ஆக்கிரோனியாக உரை. நாட்டை ஆளுகிற ராஜாவின் அதிகாரம் வரம்புக்குட்பட்டதால் ஒரு கட்சி ராஜாவுடையது. ஆமீன், அல்லேலூயா. ஆனால் பெருமை உள்ளவன் என்ன செய்வான்னா, அவன் சுய ஆதாயத்துக்காக அதை வைக்கிறவன்.
அவன் தான் பெருமையில விழுதும், அவனை கட்டளையிடுவான், இது செய்யக்கூடாது அப்படின்னு. அது அவர்கிட்ட சுயம் இருக்கும். இது மக்களுடைய நன்மைக்காய் ராஜா சொல்லுகிறது, மக்களுடைய நன்மைக்கு. இந்த கட்டளைக்கும் அந்த சுய மனுஷனுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்த வித்தியாசம் உண்டு. அல்ல, இதை எல்லாம் கண்டுகொள்ளணும். இங்கதான் விஷயம் இருக்கு. ஆமேன். அதுதான் இந்த வசனம் சொல்லுகிறது. அடுத்ததாக பாருங்க. ஆமேன். 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீங்கன்னு தெரியும். நான் உங்களுக்கு யாமே எழுதுவது என்னவென்றால், சகோதரனைப்பட்ட ஒருவன் விபச்சாரக்காரனையாவது பொருளாசக்காரனையாவது விக்கிரக ஆராதனைக்காரனையாவது உதாசீனனையாவது வெறியனையாவது கொள்ளைக்காரனையாவது இருந்தால் அவனுடைய கலந்திருக்க கூடாது. அப்படிப்பட்டவருடைய கூட புசிக்கவும் கூடாது. ஆமீன். அல்லேலூயா. இங்க இந்த இடத்துல எழுதியிருக்கு புசிக்க கூடாது. சில இடத்துல என்ன எழுதியிருக்கு? இதெல்லாம் வேதத்தில் உள்ள ரகசியங்களாக்கும். ஒரு மனுஷன் ஆமீன் எந்த இடத்துல புசிக்க கேட்டாலும் புசின்னு சொல்லியிருக்கு, புசிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கு. யாரோட புசிக்கணும்னு சொல்லியிருக்கு, யாரோட புசிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அப்போ எப்படிப்பட்ட மனுஷனை கூட புசிக்கக்கூடாது? வேறுபாடுள்ள எண்ணம் உள்ளவர்கள் கூட புசிக்காத, அவனை விட்டு வேறுபடு அப்படிதான் ஆண்டவர் சொல்றாரு. உனக்கு அவனுக்கு பிடிக்கல, அவங்க கூட நீ பந்தி இருக்காத. ஆமீன். பிடிக்கல நீ விட்டு மாறு. ஆமீன். சபையில கூட ஒரு போதகருடைய நினைவு என்னன்னா, போதகருடைய வார்த்தையை கேட்காதவங்களா சபைக்குள்ள இருக்கக்கூடாது. அவங்க உடனே அவங்க பிரிஞ்சு போயிருக்கணும். அவன் ஒரு ஊழியத்துக்குள்ள கூட வசனத்தோட தெளிவு அதுதான். அது வந்து அந்த சபையை கெடுக்கும். ஆமீன். சங்கத்தை கெடுக்கும், அந்த ஊழியத்தை கெடுக்கும், அந்த வீட்டை கெடுக்கும். வசனம் தெளிவுபடுத்தி சாலமோன் ஞானி அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆமீன். பிரிந்து செல்லுகிறவன் தன்னிச்சையா முடிவெடுக்கிறான். அதை இயேசு கிறிஸ்துவ வசனத்தை சொன்னா இன்றைக்கு அந்த ஆமீன் நஷ்டப்பட்ட குமாரனுடைய கதையை, கெட்ட குமாரன் அப்படின்னு சொல்லுவாங்க. நஷ்டப்பட்ட குமாரனுடைய கதையை நான் அந்த மனுஷனை குறித்து ஓமையில காட்டலாம். ஆமீன். பிரிந்து செல்கிறவன் எனக்கு கூட எல்லாம் தாடி கேட்கிறவன் பிரிந்து செல்கிறவன் அவனுக்கு கொடுத்து அனுப்பிட்டா அந்த குடும்பத்துக்கு சந்தோஷம் நல்லா நிற்கும்.
அதே போல் இங்கே வேறுபாடுள்ள சிந்தனை எண்ணம் ஒரு மனுஷன் ஒரு மனுஷி ஒரு சபையில் ஒரு குடும்பத்துக்கு உண்டாயிட்டா கண்டிப்பாக பிரிந்து செல்றது நல்லது. பிரிந்து அவன் பிரித்து அமைப்பது நல்லது. ஆமீன். வேறுபாடு அவங்களுக்கு அப்போ பிரிந்து சென்று தன்னிச்சையாக முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்டாலே அந்த இடத்துல அவங்கள வைக்கக்கூடாது. ஒன்று அவங்கள பிரித்து தனியாக அனுப்பி ஆகணும். இதுதான் இந்த வசனத்தினுடைய அர்த்தம். வேறுபாடுள்ள சந்ததி. அப்போ எப்படிப்பட்ட மனசுள்ளவர் இங்கே எழுதியிருக்கு பாருங்க. வச்ச காரணியாவது அவங்களெல்லாம் விட்டு கொண்டு பிரித்து போயிடணும். அவங்க கூட பழக்க வழக்கம் வைக்கக்கூடாது. எத்தனை நாள் நீ நின்றுக்கிட்டு இருப்ப? நின்றுட்டு இருக்க முடியாது. ஒரு நாள் பற்றிக்கும், பற்றிக்கும் போது நீ அவங்களோட மோசமாக போயிடுவ. அதனால் அந்த இடத்த விட்டு எழுப்போம் அப்படிங்கிறாரு. சங்கீதம் 1 அப்படின்னா சொல்ற, துன்மார்க்கருடைய ஆலோசனை நிற்காத மாறிடு வச்சுக்க. ஆமீன். அழகா தெளிவு தெளிவாக வேசனத்தில் நமக்கு எழுதி வச்சிருக்கு. நம்ம என்ன செய்வோம்? அதுக்குள்ள அதிகாரம் ஆளுகையும் பெறாமல் அவங்க கூட இருக்கவே கூடாது. குடிக்கிறவங்க கூட உண்மை குடிக்காதவருக்கு நடந்தால் கொஞ்ச காலம் குடிக்காமல் இருக்கலாம். போகும்போது அவங்க குடிக்க வச்சிருவாங்க. நான் ஆரம்ப காலத்தை குடிக்கிறதுக்கு ஏமே நான் பழகுனதே அப்படி தான் பழகுனேன். இறக்க சாட்சி நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? நான் வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக என்ன ஏற்பாடு பண்ணாங்க. நான் கோட்டையில் ஒரு அறையில் 30 நாளாக திருவனந்தபுரத்தில் வைக்கப்பட்டிருந்தேன். அங்கே வரும்போது அங்கே உள்ள ஏஜென்ட் வந்து வெளியூர் கிராமத்தை சேர்ந்தவர். ஆமேன். அங்கேருந்து அவர் வந்தார். ஆமேன். அவர் வந்து கேட்டார், அன்னைக்கு நாளைய தினத்தில் எனக்கு பிழைத்து, அன்னைக்கு நைட்டு இரவு வந்து அவர் வாராரு. வந்து அன்னைக்கு பார்ட்டி வைக்கிறாங்க. நாங்கள் 4 பேர் பார்ட்டியில் இருக்கிறோம். இருக்கும்போது 3 பேர் அதில் குடிக்கிறவங்க, நான் ஒருத்தர் குடிக்காதவன். அப்போ அவர் என்ன ஒரு சைஸை பார்த்து ஒரு மாதிரியாக கொச்சப்படுத்தி பேசினார். நானும் கொஞ்சம் ரோசம் உள்ளவன். ஆனால் அந்த ரோசத்தில் போய் சாக்கடையில் விழுந்த மாதிரி விழுந்துட்டேன். அதான் வேறுபாடுள்ள சந்திட்டு போய் ரோசம் கட்ட இருக்காத ஓடின்னு சொல்கிறது வசனம் சொல்லுது. அவர் அந்த மனுஷன் அவர்கிட்ட சொல்கிறாரு, என்னையா நீ எல்லாம் ஒரு ஆம்பளை தானா அப்படிங்கிறார். சைஸாக பேசுகிறாரு. பேசிட்டு என்ன கொஞ்சம் ஏற்று பேசுகிறாரு. வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறா அப்படின்னு போகிறடி இப்படி ஒரு சின்ன ஒரு சாப்பிடு கூட குடிக்க முடியல உனக்கெல்லாம் என்ன நாடு என்னத்தை அதெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு அப்படின்னு நான் சட்டம் பேசுறது. நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு கொஞ்சமும் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏற்கனவே வெளிநாட்டுக்கு போகிறேன்னு வீட்டில் கிளம்பி 40-50 நாள் ஆயிடுச்சு, ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. புதுக்கோட்டையில் ஒரு 20 நாள், இங்கே வந்து ஒரு 30 நாள் மேலே உட்காந்தாச்சு. இந்த வெறுப்போடு இருக்கிறேன். வீட்டில் அடுத்த லெட்ரு அம்மை போகணுன்னு கிடையாது, இன்னைக்கு தான் போகணும். அன்னைக்கு வீட்டில் அல வேதப்பட்டு இருப்பாங்க. ஆமாம், கடைசியில் எப்படியோ வீட்டுக்கு தெரியப்படுத்தி நான் இன்னும் வெளிநாட்டுக்கு போயிடலாமா, என்னை தேடாதீங்கன்னு ஒரு லெட்டரை போட்டேன். அவங்க அட்ரஸை கொடுத்து அவங்க அங்கே வந்தால் ஆர்டர் போட்டுக்கிட்டாங்க. சரி போகட்டும், அந்த கோபத்தில் இருக்கேன். அவ ஊற்றி வச்ச பிராந்தி அப்படியே எடுத்து வெள்ளம் ஊற்ற முன்னாடியே படக்கு படக்கு குடிச்சிட்டு அன்னைக்கு தான் குடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எதுக்கு நான் இந்த என்னுடைய சாட்சியை உங்களுக்கு சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் மறுநாள் ஆச்சு. ஆமீன் பக்கத்தில் தான் அவருக்கு டிக்கெட்டு போட்டிருக்கு. பிளைட்டில் அங்கே கொஞ்சம் சாம்பிள் ஒரு சின்ன பாட்டில் கொடுத்தாங்க. அந்த சாம்பிளை எடுத்து குடியா அப்படின்னாரு. குடித்தேன். அப்படியே 2 நாள் குடியாயிடுச்சு. அடுத்து அங்கே வேலைக்கு போனேன். அங்கே வேலை 8 மாதம் வேலை முடிஞ்சு இங்கே வந்து கவலை மனசுக்கு அதிகமாகிடுச்சு. அடுத்து கேரளாவுக்கு வேலைக்கு போனேன். அங்கே வேலைக்கு போயிட்டு வந்து அங்கே போய் படுத்துகிற பாடு, அது துக்குரும பாடு. அதை நான் சாட்சி பண்ணல எழுதியிருக்கிறேன். பணக்காரனுக்கு வந்தான்னு சொல்லி என்ன படுத்துகிற பாடு, இதெல்லாம் உலகத்துக்குரிய வாழ்க்கையில் இந்த வேறுபாடு சந்ததியை விட்டு விலகாமல் அவங்க கூட தொடர்ந்து நான் செயல்பட்ட நிமித்தமாக என்னுடைய வாழ்க்கை அங்குமே அமர்ந்தது, சாக்கடையாக மாறினது. நிற்க முடியல. ஏன்னா அதுக்குள்ள வேத அறிவு கிடையாது, அதுக்குள்ள அர்த்தம் கிடையாது. ஃபுல்லாகவே அது சாக்கடையை கூட இருந்து நானும் சாக்கடையாக மாறிட்டேன். அது இன்னைக்கு எந்த சாக்கடை வந்தாலும் அதை நான் பரிசுத்தமாக்கி எடுக்கிறேன். அன்னைக்கு அப்படி தானே தட்டு தலைமாறி சாக்கடையை கூட போகிறேன், சாக்கடையாக மாறிட்டேன். அதுக்கு தான் ஆண்டாவிய புத்தி சொல்லுகிறாரு, நீ வேறுபாடு சந்தையை விட்டு வெளியே வா, வேறுபாடு உங்களுக்கு வேறுபாடு ஜீவியத்தை காட்டுன்னா அதுதான் நான் உங்களுக்கு வேறுபாடுங்கிற தலைப்பில் நான் உங்களுக்கு பிரசங்கித்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையில் அன்றிரண்டு வந்தேன், கேரளாவுக்கு வேலைக்கு போனேன். கல் குடிக்க ஆரம்பித்தேன், பிராண்டி குடிக்க ஆரம்பித்தேன், பீரு குடிக்க ஆரம்பித்தேன், குடிகாரனாக மாறினேன். வாழ்க்கையில் ஒரு பகுதியை நஷ்டப்பட்டு கொண்டே இருந்தேன்.
எதுக்காக சொல்றேன்னா, இப்படிப்பட்ட சந்ததியை விட்டு முதல்ல நீங்க வேறுபடணும். ரெண்டாவது உங்க பிள்ளைகளை வேறுபாடு நடத்துங்க. இழிவான ஆதாயத்துக்காக, இழிவான நன்மைக்காக, இழிவான ஆசீர்வாதத்துக்காக ரசிக்கப்பட்ட ஒரு பிள்ளை வேறுபாட்டுக்குள்ள உன் பிள்ளைகளையும் உன் குடும்பத்தையும் உன் கணவனையும் உன் மனைவியும் நீ நடக்க விடாம இருந்தா கண்டிப்பா நீங்க நாளை கண்ணீர் வடிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும் என்று சொல்லி அடுத்த வாரம் அந்த வேறுபாடுக்கு அநேக என்னுடைய சாட்சியோட வார கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதாக. கண்ணமுடுக்க செபிப்போம். கர்த்தர் கிரியை செய்வாராக. என் தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருக்கு நாமம் மகிமைப்படட்டும். கண்ணை மூடி செபி. அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை சோத்திருக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தருடைய கிருபை தெய்வ பிரசன்னம் எங்கள் பிள்ளைகளை சூழ்ந்திருக்கிறதை நான் அறிகிறேன். இந்த வசனம், இந்த வார்த்தைகள், இந்த சாட்சிகள், இந்த காரியங்கள் எந்த இல்லத்தில் வெளிப்படுகிறதோ எங்கள் பிள்ளைகளுடைய ஜீவியத்தில் ஒரு வேறுபாடை காணத்தக்கதாக தன் பிள்ளைகளை வளர்க்க, குடும்பத்தை வளர்க்க நீ கிரியை செய்யும்படிக்கு அப்படி இறக்க செய்ய வேண்டும் ஜெபிக்கிறார். அப்பா, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் என் மூலமாக. ஆண்டவரே, என் வாய்ந்து புறப்படுகிற ஒவ்வொரு சத்தங்களும் எங்களோட பிள்ளைகளை ஆறுதல் படுத்தும், எங்கள் பிள்ளைகளை உம்முடைய கிருபைக்குள் வழிநடத்தும், எனக்கு செய்வீராக. வேறுபாடு வேறுபிடிக்கப்பட்ட ஒரு தெய்வ பிள்ளைகளாக ஒவ்வொரு பிள்ளைகளும் ரசிக்கப்பட்ட பிள்ளைகள் பூமியை சுதந்திரத்துக் கொள்ள கிறிஸ்துவுடைய நன்மையை, கிறிஸ்துவுடைய ஆசீர்வாதத்தை, கிறிஸ்துவுடைய சமாதானத்தை சுதந்திரத்துக் கொள்ளத்தக்கதாக புதிய வழிகாட்டுதலை, புதிய நெறிமுறைகளை ஆலோசனையாக, வசனமாக, செய்தியாக ஏற்றுக்கொண்டு பற்றிக்கொண்டு நடக்க யாவை உள்ள இருதயத்தை திறந்தருள்வீராக. இயேசுவின் நாமத்தில் தரப்பட்ட நன்மைகள், தரப்பட்ட ஆசீர்வாதம் கிடைக்கத்தக்கதாக வழி நடத்துவீராக இயேசுவின் நாமத்தில். அற்புதங்கள் நடக்கட்டு, கிருபை கொள்ளவையும் நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடர்ந்து சூழ்ந்து கொள்ளட்டும். ஆண்டவரை இதே தினத்தில் ஜெபித்து விட்டு செல்கிறேன். வேறுபாடு இவர்களுக்கு உண்டாயிருக்கும்படிக்கு புத்தி சொல்லி மேன்மைப்படுத்த கிருபை பாராட்டும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நல்ல பிள்ளைகளை நாளை தொடர்ந்து இந்த செய்தியில் இணைந்திருக்க பல வேறுபாடை என் சாட்சி கொண்டு உங்களுக்கு காட்டுகிறேன். கர்த்தருக்கு இயேசுவாராக. ஆமென்.